விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க யாரையுமே நம்ம உறுப்பினர்கள்னு சொல்லக்கூடாது, குடும்பம்னு சொல்லணும். நம்ம குடும்பத்திலேருந்து குடும்பத்தை தான் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாருங்க?
சரி, உன் சொத்துல பங்கு கொடு எல்லாருக்கும். ஏங்க, விஜய் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்குவாப்புல, ஜீரோவோட போவாருன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே ஆட்சி அமைப்பாருன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஆனால் நம்ம திமுக 18-20% விழுக்காடு ஓட்டு வச்சு ஓட்டு வங்கி அவங்ககிட்ட பர்மனெண்ட்டாக இருந்து கூட அவங்க தனியாக நிற்கலை. குறிப்பிட்ட வாக்குகள் வாங்குவாங்க, அவ்வளோதான். வெற்றி சிஎம் கனவெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான். ஏங்க, மாநாடு நடத்தி மாநாட்டுக்கு வர கூட்டத்தெல்லாம் வச்சு தேர்தலில் நின்று ஜெயிச்சுட்டு வெற்றி பெற்று முடியும். அதனால் சினிமா மோகம் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு விதமான கவர்ச்சியை கொடுக்குது. அது விஜய் மட்டும் இல்லை, நயன்தாரா, நடிகைகள், நடிகர்கள், நாய், பேய் யார் இருந்தாலும் சரி, சினிமானும் போது கொஞ்சம் கவர்ச்சி. அதனால் நீங்கள் மாநாடு போடுங்க. அந்த மாநாட்டில் வந்து வரக்கூடிய ஒரு 2 லட்சம் பேர் வந்தாங்கன்னு வச்சு நீ 20 லட்சம் சொல்லுவீங்க. அந்த 20 லட்சம் பேர் ஓட்டு போட்டு நீ ஆட்சி அமைச்சிட முடியுமா கேட்குறேன் நான். விஜய் நடத்துறது அப்படி தான் பார்க்கணுமே தவிர அது வெற்றி மாநாடாக நம்ம பார்க்க முடியாது. உண்மை தானே? நீ குடும்பம் எல்லாரும் நம்ம ஒரு குடும்பம், கட்சியெல்லாம் இல்லை, அரசியலெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால், நீ வந்து கேரவன்லேயே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வந்தால் கூட அந்த வெயில் உங்களுக்கு தாங்காத அளவு கேரவன்லேயே உட்காந்துட்டு அந்த நேரத்துக்கு வந்து அந்த நேரத்துக்கு போயிடுவேன். மற்ற வெயிலில் செத்துட்டு இருப்பான். இது எப்படி குடும்பமாக்க முடியும்?
இப்போ ஓபிஎஸ் கூட்டணியில இணைய போறாருங்கிற மாதிரி
ஓபிஎஸ் நினச்சா தமிழ்நாடு மாறிடுமா? என்னங்க அது? ஓபிஎஸ் வந்து விஜய் கூட போனால் விஜய் கட்சி வெற்றி பெற்றுரும்.
இப்போ விஜய்கிட்ட வந்து ஏறக்குறைய ஒரு 10% 15% வாக்கு இருக்குங்கிற மாதிரியான ஒரு கருத்து தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே.
யார் சொல்கிறாங்க? சும்மா கிடங்க, யாருன்னா பேசுவாங்க.
அப்ப விஜய் எடுத்த முடிவு தவறா? விஜய் எடுத்த முடிவு தவறா?
என்னை பொறுத்தவரை அவன் அரசியலுக்கு வந்து தவறு.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் Tadar Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், விஜய் நேற்று வந்து my TVK அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இது மூலியமாக உறுப்பினர்கள் சேர்க்கை, நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள்லாம் வந்து அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க எல்லாத்தையுமே நேரடியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு அவருக்கு உதவும்?
இல்லை, எந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. அவருடைய எல்லாமே சினிமா துவமாகவும் இருக்குது, இதுவும் சினிமா துவமாக தான் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே பிஜேபி வந்து மிஸ்டு கால் ஒன்று கொடுத்து உறுப்பினர் சேர்த்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அவங்களும் 1.5 கோடி பேர் 2 கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி பேசினாங்க. அப்போ ஒரு 2 கோடி பேர் சேர்ந்தாங்கன்னா ஏன் அவங்க அதிமுக பின்னாடி முதுகில் சவாரி ஏறணும்? அவங்கள தனிச்சா நிற்கலாம்ல. 1.5 கோடி 2 கோடி ஓட்டு வாங்கினா முதல்வர் ஆகலாம். புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகலாம்.
அப்போ ஏன் அவங்க அதிமுக பின்னாடி சுற்றுறாங்க? ஏன் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்களால ஓட்டு வாங்கி வாங்க முடியல?
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயலி மூலயமா வந்து உறுப்பினர் சேர்க்கறது. செயலி மூலியமாக உறுப்பினர் சேர்த்துனா, இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் 10 ஓட்டு இருக்கும். உங்கள் அப்பாவது இருக்கும், அம்மாவது இருக்கும், சித்தப்பா பெரியப்பா அப்படி இருக்கும். அந்த செயலியில் என்ன ஆதார் கார்டு, அந்த ஓட்டர் ஐடி இது வச்சு அந்த மாதிரி தான் செயலி உருவாகும். நீங்கள் வீட்டில் உள்ள 10 பேருடைய இதுவும் வச்சு நீங்கள் என்ன பண்ண உறுப்பினர் ஆக்கிடுவீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் அந்த 10 பேரில் 9 பேர் உங்களை தவிர 9 பேர் இந்த கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அதனால் இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால், இந்த பங்களா வீட்டில் இருக்கிற குரோட்டன்ஸ் மாரி தான் இந்த செயலிகள் மூலிமா உறுப்பினர்கள் ஆக்கிறது.
இது ஒரு மேல் வர்க்க அரசியல்னு நினைக்கிறீங்களா?
அதான் அந்த பங்களா வீட்டில் அந்த குரோட்டன் இருக்குது பார்த்தீங்களா, குரோட்டன் செடிகள் அழகழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு அப்படியே கண் குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆமா.
பட் அது எதுக்குமே பயன்படாது. அது பார்வைக்காக மட்டும்தான் அது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி தான் இந்த செயலி, இந்த மிஸ்டு கால் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்க முடியும். அதை தாண்டி வேற ஒரு பார்வையில் உங்களால் பார்க்கவே முடியாது.
இன்னொன்னு விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க யாரையுமே நம்ம உறுப்பினர்கள்னு சொல்லக்கூடாது, குடும்பம்னு சொல்லணும். நம்ம குடும்பத்தை தான் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாருங்க?
சரி, உங்கள் சொத்துல பங்கு கொடு எல்லாருக்கும். குடும்பம்னா கொடுக்கணுமா இல்லையா சார்?
அப்படி பார்க்க முடியாதுல்ல சார். இது ஒரு அன்பின் வெளிப்பாடா தானே நம்ம பார்க்கணும்.
அப்போ நீ குடும்பம்னு சொல்லாத. குடும்பம்னு சொன்னால் சொத்துல பங்கு கொடு, உண்மை தானே. நீ குடும்பம், எல்லாரும் நம்ம ஒரு குடும்பம், கட்சியெல்லாம் இல்லை, அரசியலெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால், நீ வந்து கேரவன்லேயே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து அந்த கூட்டத்துக்கு முன்னாடி வந்தால் கூட அந்த வெயில் உங்களுக்கு தாங்காத அளவு கேரவன்லேயே உட்காந்துட்டு அந்த நேரத்துக்கு வந்து அந்த நேரத்துக்கு போயிடுவேன். மற்ற வெயிலில் செத்துட்டு இருப்பான். இது எப்படி குடும்பமாக்க முடியும்?
இப்ப முதல் தலைமுறை வாக்காளர்கள்ல வந்து பெரும்பான்மையான பேர் விஜய்க்கு வாக்களிக்கிறதா நிறைய கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது. இது
கருத்துக்கள் இப்போ நீங்கள் நான் இப்போ உட்காந்து பேசணுன்னா தொடர்ந்து ஒரு 10 வீடியோ பேசணும். விஜய்க்கு தாங்க விழும், விஜய்க்கு தாங்க விழும்னு விஜய்க்கு விழுந்துருமா? ஏங்க, விஜய் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்குவாப்புல, ஜீரோவோட போவாருன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே ஆட்சி அமைப்பாருன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஆனால் நம்மகிட்ட திமுக 18-20% விழுக்காடு ஓட்டு வச்சு ஓட்டு வங்கி அவங்ககிட்ட பர்மனெண்ட்டாக இருந்து கூட அவங்க தனியாக நிற்கலை. அதிமுக வந்து 18-20% ஓட்டு வச்சு கூட அவங்க தனியாக நிற்கலை. இது இல்லை பார்த்தீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது நான் தனியாக நிற்பேன், தனியாக நின்று வெற்றி பெற்றுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, அவர் தனியாவும் நிக்கலையே, கூட்டணிக்கு நிறைய கட்சிகளுக்கு அழைப்பும் விடுக்கிறாரு.
யார் போகிறா?
இப்போ ஓபிஎஸ் கூட்டணியில இணைய போறாருங்கிற மாதிரி.
ஓபிஎஸ் நினச்சா தமிழ்நாடு மாறிடுமா? என்னங்க? ஏங்க, அவர் கட்சியிலிருந்து அவர் விலகிறாரு. அவர் பின்னாடி அவங்க சமூகத்தை சேர்ந்த கூட ஒரு 4-5 மாவட்ட செயலர் அவர் பின்னாடி போகலைங்க. அப்போ அவருடைய நிலைமை அப்படிதாங்க.
ஓபிஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வேற வாய்ப்பு இல்லாம தான் விஜய் கூட கூட்டணி போவார்.
இல்லை, விஜய் கூட போனால் கூட என்ன ஆக போகுது? ஓபிஎஸ்க்கே வேல்யூ இல்லையே. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் போனார்னா அது லாஜிக்காக இது இருக்குது, அந்த ஓட் பேங்க் இருக்குது அவருக்கு, காட்டியும் இருக்கார், இருக்கா இல்லையா?
ஓகே. ஒரு கட்சியாவும் ஒரு
கட்சியாக இருக்குது, ஓட் பேங்க் காட்டியும் இருக்கார், தனியாக நின்று காட்டியும் இருக்கார். அது லாஜிக்காக நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். ஓபிஎஸ் போனால் என்ன ஆக போகுது? அவர் பின்னாடி அவர் நிழலே போகாதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும், நமக்கு தெரியாது.
அது ஓபிஎஸ் வந்து விஜய் கூட போனால் விஜய் கட்சி வெற்றி பெற்றுருமா? குறிப்பிட்ட வாக்குகள் வாங்குவாங்க, அவ்வளோதான். வெற்றி சிஎம் கனவெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான்.
ஓகே. 25ஆம் தேதி மாநாடு நடக்க போகுது. ஏறக்குறைய 500 to 700 acre பரப்பளவுல மாநாடு நடத்த போறேன்னு சொல்றாங்க. இந்த ஒரு மாநாடு விஜய்க்கு என்ன மாதிரியான ஒரு ஹெல்ப்பா இருக்கும்?
ஏங்க, மாநாடு நடத்தி மாநாட்டுக்கு வர கூட்டத்தெல்லாம் வச்சு தேர்தலில் நின்று ஜெயிச்சுட்டு வெற்றி பெற்று முடியும்.
எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறாங்கல்ல.
ஏங்க, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து வடிவேலு கூட கூட்டம் போட்டு வடிவேலு போட்டார், எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அப்போ திமுக ஆதரவாக விஜயகாந்துக்கு எதிராக பேசிட்டு வந்தார், ஞாபகம் இருக்குங்களா?
பேசினாரு.
கூட்டம்லாம் வந்து ஏக்கர் கணக்கில் மக்கள் நின்னாங்க. அது சினிமாவில் நடிக்கிற ஒரு நடிகருக்கு சேர்ந்த கூட்டம் தான் அது. ஆனால் அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்தோன்னு சொன்னால் ஐயோ திமுக அமோக வெற்றி பெறணும், அமோக வெற்றி பெறல. அதனால் சினிமா மோகம் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு விதமான கவர்ச்சியை கொடுக்குது. அது விஜய் மட்டும் இல்லை, நயன்தாரா, நடிகைகள், நடிகர்கள், நாய் பேய் யார் இருந்தாலும் சரி, சினிமானும் போது கொஞ்சம் கவர்ச்சி. அதனால் நீங்கள் மாநாடு போடுங்க, அந்த மாநாட்டில் வந்து வரக்கூடிய ஒரு 2 லட்சம் பேர் வந்தாங்கன்னு வச்சு நீங்கள் 20 லட்சம் சொல்லுவீங்க. 1 லட்சம் 2 லட்சம் பேர் வந்தால் 20 லட்சம் பேர்னு சொல்லுவீங்க. அந்த 20 லட்சம் பேர் ஓட்டு போட்டு நீ ஆட்சி அமைச்சிட முடியுமா கேட்குறேன். தெரிஞ்சது 1 கோடி பேர் இருக்கணும், இருக்காரு இல்லையா?
கண்டிப்பா.
அங்கே 2 லட்சம் பேர் வந்தால் நீ 20 லட்சம் பேர்னு சொல்லுவ. சரி, நீ சொல்கிற மாதிரி 20 லட்சம் பேர் வச்சு அந்த 20 லட்சம் பேர் வாக்கு போட்டு நீ ஜெயிச்சு வெற்றி பெற்ற முடியாது. இது யதார்த்த சூழல். அதனால் மாநாடு யார் வேணாலும் போடலாம். அது இன்றைய சூழலில் யார் நாய் பேய் யார் வேணால் மாநாடு போடுது.
பட்
காசு இருக்கா நீங்கள் கூட மாநாடு போடலாம்.
இப்போ மாநாடு நடத்துவதே ஒரு வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே. இப்போ அதனால பலன் இல்லாம இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதாவது மாநாடு பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடத்தணும். ஒரு பந்தா காட்டிட்டு வந்தார். அந்த மாநாட்டினால என்ன நன்மை? சின்ன கட்சி மாநாடு நடத்தி பெரிய கட்சிகள்கிட்ட கொஞ்சம் கூடுதல் சீட்டு கேட்பாங்க.
கண்டிப்பா.
பெரிய கட்சி மாநாடு நடத்தி அவங்க கட்சி தொண்டர்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்து, அவ்வளோதான்.
உற்சாகப்படுத்துவாங்க, ஊக்கப்படுத்துவாங்க.
விஜய் நடத்துறது அப்படி தான் பார்க்கணுமே தவிர அது வெற்றி மாநாடாக நம்ம பார்க்க முடியாது.
இப்போ விஜய்கிட்ட வந்து ஏறக்குறைய ஒரு 10% 15% வாக்கு இருக்குங்கிற மாதிரியான ஒரு தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே.
யார் சொல்கிறாங்க? சும்மா கிடங்க, யாருன்னா பேசுவாங்க.
ஓகே.
10 இல்லை 15 இல்லை 5 6 அவ்வளோதான். நாம் தமிழர் கட்சியோட கம்மியாக தான் வாங்குவாங்க. ரொம்ப பில்டப் பண்ணாதீங்க, அதெல்லாம் கார்ப்பரேட்டு.
சி ஓகே. என்னதான் இருந்தாலும் விஜய் ஒரு அன்டெஸ்டட் ஓட்டில் தான் இருக்காரு. எலெக்ஷன்ல வந்தால் தான் அவருக்கு எவ்வளோ ஓட்டுகள்ங்கிறது நமக்கு தெரியும்.
இல்லைங்க, எப்போவுமே நான் என்ன சொல்கிறேன், நீ தேர்தலில் வா நில்லு வேண்டாம்னு சொல்ல. நான் வந்து பாருங்கள், சினிமாவில் நடிச்சுட்டு இருந்தேன், நடிகராக இருந்தேன். நான் இப்போ உங்களை நம்பி தேர்தலில் நிற்கிறேன், நான் வெற்றி பெறுவேன், நான் ஆட்சி அமைச்சேன்னா நான் உங்களுக்கான ஆட்சி வந்து கொடுப்பேன், இது சொல்லலாம்.
ம்.
ஒரு கால் நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கலனாலும் நான் உங்களோடு நின்று தொடர்ந்து உங்கள் பிரச்சனைக்காக நான் நிற்பேன், எதிர்கட்சியாகவும் அப்படி சொல்லலாமா இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை. நான் எடுத்தோடனே முதல்வர் வேட்பாளர், மக்கள் விரும்பும் முதல்வராக எடுத்தோடனே முதல்வர் ஆகணும்னு ஆசைப்பட்டா இது வேலைக்கு ஆகுமா?
இப்போ வந்து அதிமுக வந்து தவெகவை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இன்ன வரையும் இருக்கா?
ஏங்க, அதிமுகவுக்கு இவ்வளோ சதவீத வாக்குகள் இருக்குங்க. திமுகவுக்கு இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பிஜேபிக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தைக்கு இருக்குது, நாம் தமிழ் கட்சிக்கு இருக்குது, பாமகவுக்கு இருக்குது. விஜய்க்கு என்ன சதவீதம் இருக்குது? இன்னும் ஓட்டப்பந்தயத்திலே இல்லையா அவன்? நீங்கள் என்ன பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை, அப்படி இல்லாத ஒரு கட்சி தலைவரை தானே அதிமுகவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது.
அதாவது பொத்தம் பொதுவாக அறிக்கை வெளியிடுறது தான். திமுக எதிர்க்கணும்னு சொல்கிறவங்க எல்லாம் ஒன்று கூடுங்க, வெற்றி பெறலாம், திமுக வீட்டுக்கு அனுப்பலாம். அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
பட் விஜய்கிட்ட ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதனால அது நமக்கு யூஸ் ஆகுங்கிற பார்வையில் யாருமே
ஓட் பேங்க் என்ன சார் இருக்குது? திரும்ப நீங்களும் சொல்கிறீங்க ஓட் பேங்க் இருக்குது, ஓட் பேங்க் என்ன இருக்குது சொல்லுங்கள்.
இல்லை சார். இன்னைக்கு வந்து காமனாக ஒரு 10 பேர்கிட்ட நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டால் அதில் 2-3 பேர் விஜய்ன்னு சொல்கிறாங்களே.
அப்படியா?
ஆமாம்.
நீங்கள் ஏன் போய் மீச வராத பையன்கிட்ட போய் கேட்குறீங்க?
இல்லை, பெரிய ஆட்களுக்கிட்டையுமே கேட்டா சார். நேற்றே நாங்கள் ஒரு பப்ளிக் பைட்டில் வந்து கேட்கும்போது அவருக்கு வயசு ஒரு 70 இருக்கும். அவரே சொல்கிறாரு, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேங்கிறாரு. அப்படிங்கிறபோது அவருக்குன்னு ஒரு கணிசமான ஓட்டு இருக்க தானே செய்யும்.
என்ன பண்ணுறது?
என்ன?
உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்காம அப்படி சொல்லாமல் இருந்தால் கூட அப்படி சொன்ன கேட்டதா, அப்படி சொன்னதா, அப்படி வந்து ஒரு ப்ரொமோட் பண்ண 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 தான் என்ன ஆகுது, பொது தளத்தில் விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, விஜய் வந்து முதல்வரே ஆவார்.
இல்லை சார், இல்லை சார், இப்போ நாங்கள் வந்து நானே உங்கள்கிட்ட சொன்னேன், விஜய் ஒரு அன்டெஸ்டட் ஓட்டு தான். அவருக்கு எவ்வளோ இருக்குங்கிறது இல்லைங்கிறது தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும். ஆனால் ஒரு பொது தளத்தில் இப்படியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதை தான் கேட்குறேன்.
இல்லை, பொது தளத்தில் வந்து யாருக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னால் சும்மா அப்படி சொல்லிட்டு போகிறது தான்.
ஓகே, ஓட்டு போட்டால் தான் தெரியுங்கிறீங்க.
சரி, போட்டு தான் தெரியும்.
ஓகே. விஜய் இன்னும் இந்த இப்போ மதுரை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து நிறைய இடங்கள்ல கூட்டங்கள் போடுற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் கட்சியில இந்த ஒரு விஷயம் ரொம்ப மிஸ் ஆகுது, இதை அவர் சரி பண்ணிக்கணும்னா நீங்க எதை சொல்ல ஒரு விஷயம்?
இன்னும் அவர் மக்கள் மத்தியில் வர சொல்லுங்கள். நேற்று கூட அந்த ஏதோ நேற்று மாவட்ட கூட்டமாக இங்கே இருக்கிற பவுன்சர்கள் இல்லாமல் இது பஞ்சாப்லேருந்து பவுன்சர், சீக்கிய பவுன்சர்களை கூட்டு வச்சு நிப்பாட்டியிருக்கான்.
ஆமாம் ஆமாம்,
இங்கே இருக்கிற பவுன்சர்களை நம்பாமல் சீக்கியர்களை கூப்பிட்டு வந்து பவுன்சர், அது பஞ்சாப் பவுன்சர்கள் தான் இருந்தாங்க நேற்று. பார்த்தீங்களா?
பார்த்து பார்த்து.
அப்போ என்ன, நீ இன்னும் நீ உன்னுடைய ரசிகனையே உன்னுடைய தொண்டனையே நீ மதிக்கலை. ரசிகன் தொண்டன் பாதுகாப்போட பவுன்சர் பாதுகாப்பாங்க. அப்போ அது இது நீ அரசியலுக்கே இன்னும் வரலன்னு தான் அர்த்தம். ஆனால் பட் எம்ஜிஆருக்கு எந்த பவுன்சர்கள் இருந்தாங்க? ஜெயலலிதாவுக்கு எந்த பவுன்சர் இருந்தாங்க? கட்சி தொண்டர்கள் பவுன்சர்களாக இருந்தாங்க. கட்சி தொண்டர்கள் அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு தொண்டர் அணின்னு சொல்லிட்டு வருவாங்க. இப்போ பார்த்துருப்பாங்க இல்லையா? எந்த பவுன்சர்களை அவங்க நியமனம் பண்ணாங்க? விஜயகாந்த் எந்த பவுன்சரை நியமனம் பண்ணார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் எந்த அரசியல் கட்சி தலைவர் பவுன்சர்கள் நியமனம்?
திமுக எப்படி முதல் டைம் ஆட்சியை பிடித்ததோ, எம்ஜிஆர் எப்படி முதல் டைம் ஒரு ஆட்சியை பிடிச்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ, அதே மாதிரி 2026ல ஒரு ஆட்சி மாற்றம் வருங்கிறார்.
அன்னைக்கு ஏங்க அந்த காலத்தில் வந்து போட்டிக்கு ஆளே இல்லைங்க.
காங்கிரஸ் தான் ஒட்டுமொத்த அது இதுவாக இருந்தது. அப்போ அதுக்கு மாற்றமாக அண்ணா கொண்டு வந்தார். மக்களோட மக்களாக இறங்கினார், பேசினார், போய் அந்த ஓட்டு அவருக்கு விழுந்தது. அப்படியே அவங்க ஆட்சி பிடிச்சாங்க. இந்தியாவில் ஒரு முன்மாதிரி மாநிலம் தமிழ்நாடாக மாறிச்சு. அது காரணம் திமுக. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி மாநில கட்சிகளே எங்கேயுமே இல்லை, இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. தேசிய கட்சிகள் மட்டும்தான் இருக்கும்.
தேசிய கட்சிகள் மட்டும்தான் இருந்தாங்க.
அதுக்கு மாற்றமாக மாநில கட்சியை உருவாக்குறது இது. நீ அந்த காலத்து விஷயத்தை வச்சு இந்த காலத்து பேசினா வேலை முடியுமா? முடியாது. முதல்ல நீ உனக்கு வந்து பேசவே தெரில. அன்றைக்கி கூட வந்து 24 பேர் லாக்அப் டெத்துன்னு பேசுகிறேன். அந்த 24 பேரை சொல்லி அவங்க குடும்பத்தில் யார் யார் வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்களா, தங்கச்சி வந்திருக்காங்களா, அக்கா வந்திருக்காங்களா, மனைவி வந்திருக்காங்களா, பிள்ளை வந்திருக்காங்களான்ற அந்த விரிவான ஒரு உரையை நீ நிகழ்த்தலை.
இல்ல 11 மணி வரை தான் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்கனால தான் கம்மியா பேசினாருங்கிறாங்க.
ஏங்க, பர்மிஷன்றது 1 hour 2 hour தாங்க கொடுப்பான், புரியுதுங்களா? நீ பேசுனது 1 செகண்ட் 2 செகண்ட் தாங்க. What mister, sorry mister, இதுதானே பேசுகிறேன். நான் கேட்குறேன், அந்த 24 பேரை சொல்லி இப்போ மேடையில் நிற்க வச்சு தான் கொஞ்சம் பேருடைய குடும்பத்தாருன்னு, யாருடைய குடும்பத்தார் வந்திருந்தாங்க, அதை எதுனா விளக்குனாங்களா?
சொல்லலை.
அதை விஜய் சொல்லணுமா இல்லையா? இதை பாருங்கள், அஜித் குமாருடைய அம்மா வந்திருக்காங்க, இதை பாருங்கள், இது அயனாவரம் செக்ரேட் காலனி இதில் வந்து அடித்து கொல்லப்பட்ட, இந்த விரிவாக பேசணும், விக்னேஷுடைய தாய் மனைவி வந்திருக்கு, இதை பாருங்கள், சேலம் சிறையில் மாற்றுத்திறனாளி குணசேகரன் அவருடைய, இப்படி வந்து பேசணும் ஒரு கட்சி தலைவர்.
அப்ப
24 பேர் 19 சொல்லிட்டு அந்த அஜித்குமார் மட்டும் ஞாபகம் வந்து அதை மட்டும் பேரை சொல்லிட்டு போயிட்டே இருக்க. ஒரு 4 பேர் அவங்க குடும்பத்தார் வந்திருக்காங்க, 19 அவங்க குடும்பத்தார் வந்திருக்காங்க. இது அரசியலா? இப்போ நீ இப்படி விளக்கமாக பேசினதா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உன்னை அந்த தெளிவு கிடைக்கும். அவன் கிரவுண்டில் இறங்கி அதை சொல்லுவான்.
அண்ணாவையும் திராவிட சித்தாந்தங்களையும் தான் முன்னிறுத்தி விஜய் இதுவரை அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிறபோது இது வந்து ஆல்ரெடி தமிழ்நாட்டில் திராவிடியன் பாலிடிக்ஸ் எடுபடுங்கிறதுக்காண்டி இந்த விஷயத்த பண்றாராம்.
அதாவது எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் பண்ணுவோம். நான் என்ன சொல்கிறேன், அண்ணா இறந்து போயிட்டார், திராவிடமும் கூட பெரியாரோட முடிஞ்சிச்சு. ஏன்னா இப்போ இழுத்து போட்டு மூடி தான் வச்சுருக்காங்க. பெரியார் போட்ட புத்தகங்களை விற்று காசு சம்பாதிச்சிருக்காங்க திராவிட இயக்கம், அவ்வளோதான். இருக்கா இல்லையா? ஏன்னா அவங்க இறங்கி செயல்படலை.
அவங்க கல அரசியலுக்கு வரமாட்டேன். திராவிட கட்சிகள் கல அரசியல்
கல அரசியல் இல்லை, பணி செய்கிறதே அவங்க இல்லை. நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெருவில் வந்து ஒரு மாவட்டத்தில் குறைஞ்சது மாதத்துக்கு 4 பொதுக்கூட்டம் நடத்துவோம் ஒரு மாவட்டத்துக்கு. இன்றைக்கி தீக்கா கூட்டம் எங்கே நடக்குதுன்னு தெரியல. பார்த்தீங்களா? அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அரங்கத்தில் தான் நடக்குது. பொதுக்கூட்டங்கள்லாம் பெரியாரோட முடிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது அந்த சித்தாந்தங்களையும் அந்த கருத்தியிலும் இப்போ அரசியலுக்கு வந்து ஒத்து வருமான்றது கேள்விகள் இருக்குது.
அப்ப விஜய் எடுத்த முடிவு தவறா? விஜய் எடுத்த முடிவு தவறா?
என்னை பொறுத்தவரை அவன் அரசியலுக்கு வந்து தவறு. லாடம் இல்லாத குதிரை நீண்ட காலம் ஓடாது.
ம்.
ஒரு பிட்டு பேசணும்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு அரசியலே ஒன்றும் தெரியல. அவன் முதல்ல மக்களோட நான் மக்களாக நான் இருக்கணும், அப்போ தான் வந்து மக்கள் விரும்புவாங்க அவனை.
ஓகே.
எம்ஜிஆர் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அசால்ட்டாக இறங்கி போவார் மக்களோட மக்கள். அசால்ட்டாக அவ்வளோ அவர் மாரி ஒரு ஸ்டார் இல்லை, அசால்ட்டாக மக்களோட. ஜெயலலிதா கூட அப்படியே அசால்ட்டாக இறங்கி போவாங்க. ஜெயலலிதா கூட வந்து அந்த விடுதலை புலிகளால் ஆபத்துன்னு சொல்லி ஒரு இது வந்த பிறகு தான் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக வந்தது. அதுக்கு முன்னாடி அவங்களும் அந்த பொம்பளையும் ஜாலியாக தான் சுற்றிட்டு இருந்தது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இவர் வந்து அதுக்கு முன்னாடி இசட் பாதுகாப்பு வேறு வந்துச்சு அவருக்கு. அவரை யார் நெருங்க முடியும் இப்போ அப்படின்னு சொன்னால், நாளைக்கு முதல்வர் ஆகிட்டா யார் உங்களை அணுக முடியும்?
விஜய் சரி, ஓகே சார். கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி.